உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ், ஹேண்ட்பேக்ஸ் என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir Layana, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து வருகின்றோம் என்று எம்மை நேரில் சந்திக்கும் உறவுகள் நேரடியாக கூறி வருகின்றீர்கள். மிக்க மகிழ்ச்சி. இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரை இணையாது இருப்பவர்கள் தயவு செய்து இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி, வணக்கம். Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, La Chapelle. France நாட்டின் ஆளுகைக்கு உட்பட்ட கடல் கடந்த தேசமான மயோத் தீவு கூட்டத்தை கடந்த வாரம் சிடோ சூறாவளி தாக்கியிருந்தது. இந்த சூறாவளி தாக்கத்தில் இப்பொழுது வரை 35 பேர் உயிரிழந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் 100க்கு மேற்பட்டோர் இறந்திருக்கலாம் என்ற அச்சமும் எழுந்திருக்கின்றது. காயமடைந்தவர்களில் 78 பேர் மிகவும் ஆபத்தான நிலையில் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
மஜோத் தீவு மக்களுக்கான உதவிகள் மிக தாமதமாகவே வந்து சேர்வதால் மஜோத் தீவில் உள்ளவர்கள் பொறுமை இழந்து காணப்படுகின்றார்கள். மயோத்தில் குடிநீர் பெற்றுக்கொள்வதில் மக்கள் பெரும் சிரமம் அடைகின்றார்கள். தினமும் சுமார் 6 லட்சம் லிட்டர் தண்ணீர் விநியோகிக்கப்படுவதாக இப்பொழுது தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே 80 தொன் உணவுப் பொருட்கள், 50 தொன் தண்ணீர் விநியோகிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படும் அதேவேளை பிரெஞ்சு செஞ்சிலுவை சங்கத்தை சேர்ந்த 50 தன்னார்வ தொண்டர்கள் மயோத்தீவில் தொண்டாற்றுகின்றார்கள். France நாட்டின் ஆளுகைக்கு உட்பட்ட மயோத் தீவு கூட்ட மக்கள் குடியரசுத் தலைவர் மெக்ரோனை சூழ்ந்து கொண்டார்கள். சூறாவளியின் தாக்கத்தால் உறைவிடம் இன்றி தங்கள் உறவுகளை இழந்து நிற்கதியாக நிற்கும் மக்கள் தங்கள் உள்ள குமுறலை குடியரசுத் தலைவர் முன்னிலையில் வெளிப்படுத்தியுள்ளனர். மக்கள் மிகவும் ஆவேசமாகவே கோஷம் எழுப்பியுள்ளனர். மயோத் தீவு கூட்டத்தை ஒரு வாரத்துக்கு முன்னர் சூறாவளி தாக்கியது. மயோத் தீவு கூட்டத்தின் நிலைமையை நேரடியாக கண்டறிவதற்காக மேக்ரோ நேரில் சென்றிருந்தார். மயோத் தீவு கூட்டத்தை சேர்ந்த மக்கள் தங்களுக்கான உதவிகள் கிடைக்க உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டி குடியரசுத் தலைவருடன் முரண்பட்டு நின்றதை புரூத் ஆங்கில ஊடகம் வெளியிட்டிருக்கிறது. காணொலியாக வெளிவந்திருக்கும் இந்த விடயம் சமூக ஊடகங்களில் பரவியுள்ளது. France நாடு தங்களை கைவிட்டுவிட்டது, போதுமான அளவு உதவிகள் வழங்கப்படவில்லை என பெண் ஒருவர் குடியரசுத் தலைவர் மேக்ரோ முன்னிலையில் உரத்த துணியில் ஆவேசமாக குரல் எழுப்பியுள்ளார். அந்த பெண்ணின் கோரிக்கைக்கு உடனடியாகவே குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பதிலளித்தார். ஒரு நாள் முழுவதும் உங்களுடன் நின்றுள்ளேன், உங்களுடன் பேச நான் சத்தமிட வேண்டியுள்ளது என்று மிகவும் கோபப்பட்டு கூறிய மேக்ரோ பிரிவினைக்கு இடம் கொடுக்க வேண்டாம் என்று கோரிக்கை விடுத்தார். பிரெஞ்சு மக்களாக நீங்கள் இல்லாது இருந்தால் 10,000 மடங்கு அதிக பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்க நேரிடும் என்றும் மேக்ரோ தெரிவித்த அந்த காணொளி பதிவும் காண்பிக்கப்பட்டு வருகிறது. பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ மஜோத்தீவுக்கான தனது 2 நாள் பயணத்தின் பொழுது மக்களுடன் வார்த்தை போரில் ஈடுபட்டிருக்க வேண்டிய நிலைக்கு உள்ளாகியிருக்கிறார். கடந்த வாரம் ஏற்பட்ட பேரழிவு காரணமாக நிகழ்ந்த சூறாவளிக்கு பின்னர் சேதத்தின் அளவை மதிப்பிடுவதற்கும் இந்திய பெருங்கடல் தீவு கூட்டத்தின் மக்களுக்கு தனது ஆதரவை வழங்கும் நோக்குடனேயே மேக்ரோ தனது பயணத்தை மயோ தீவுக்கு அமைத்திருந்தார். மக்களின் கூச்சல் கோஷங்களுக்கு மத்தியில் விடயங்களை மிகவும் உன்னிப்பாக அவர் அணுகியிருந்தார். அரசியல் கோஷங்களும் எழுப்பப்பட்டன. மேக்ரோ ராஜினாமா செய் என்ற கோஷங்கள் அங்கே எழுந்திருந்தன. தீவுக்கூட்ட மக்கள் உணவு, தண்ணீர், மருந்துகள் இன்றி தவிக்கின்றார்கள்.
சிடோ சூறாவளி கடந்த சனிக்கிழமை தீவை தாக்கியிருந்தது. பாரிய அழிவுகள் ஏற்பட்டுள்ளன. உயிரிழப்புகள் இதுவரை 35ஆக உயர்வடைந்திருக்கிறது. 1400 பேர் வரை காயமடைந்திருக்கிறார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்களில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஆயிரக்கணக்கான உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கலாம் என்ற அச்சம் தெரிவிக்கப்படுகின்றது. சூறாவளியால் தாக்கப்பட்ட மயோத் தீவு மக்களுக்கு உதவுவதற்காக நாடளாவிய ரீதியில் நிதி சேகரிப்பு நடைபெற்று வருகிறது. Ile-de-France மாகாண சபை 5 லட்சம் யூரோ நிதியை மயோத் தீவுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சின் புதிய பிரதமர் தமது புதிய அரசாங்கம் நோக்கிய பயணத்தை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றார். நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கின்ற அரசியல் கட்சிகளின் தலைவர்களுடன் சந்திப்புகள் நிறைவடைந்துள்ள நிலையில் புதிய அரசாங்கம் தொடர்பான திட்டங்கள் தீட்டப்பட்டு வருகின்றன. புதிய அரசாங்கத்தை அமைக்கும் யோசனைகளுக்காக நடைபெற்ற பிரதமரின் சந்திப்புகளில் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் மரின் லூபென், லா France அன்சுமீஸ் கட்சியின் யோன்லுக் மெலோஷோ ஆகியோர் தவிர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் அழைக்கப்படவில்லை. அமைச்சு பதவிகளுக்கு யார் யாரை நியமிப்பது என்பது தொடர்பாக இறுதி செய்யப்பட்டு நிலைமைகள் அங்கு சுமூகமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டாலும் கூட எதிர்பார்த்த சில விடயங்கள் நடைபெறவில்லை. கிறிஸ்துமஸுக்கு முன்னதாக புதிய அரசாங்கம் அமைக்கப்படும் என்று பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ தெரிவித்திருக்கின்றார். பிரதமர் பிரான்சுவா பெய்ரூவின் அரசாங்கத்தில் அங்கம் வகிக்க லோரோ வோக்கியே மறுப்பு தெரிவித்துள்ளார். LR கட்சியின் பங்கேற்பு தொடர்பாக பிரான்சுவா பெய்ரூ உத்தரவாதத்துக்காக காத்திருந்த வேளையிலேயே அரசாங்கத்தில் பங்கேற்கப் போவதில்லை என்ற அறிவிப்பை சட்டமன்றத்தின் LR குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். மெட்டிங்கோனில் குடியரசுக் கட்சியின் வலதுசாரி நாடாளுமன்ற குழுவின் தலைவர் லோரோ வோக்கியே பிரதமருடன் சந்திப்பில் பங்கெடுத்த வேளையிலேயே இந்த அறிவித்தலையும் வெளியிட்டிருக்கிறார். LR பிரதிநிதிகளின் தலைவர் லோரோ வோக்கியே டிசம்பர் 21 சனிக்கிழமை மாலை தனது கட்சியின் பிரதிநிதிகளிடம் பேசும் பொழுது தாம் அரசாங்கத்தில் பங்கு பெறப் போவதில்லை என்ற விடயத்தை அறிவித்தார். ஆனால் பிரான்சுவா பெய்ரூ தனது அரசாங்கத்தில் லோரோ வோக்கியே அங்கம் பெறுவார் என்ற எதிர்பார்ப்புடன் காத்திருந்ததாக கூறியுள்ளார். பிரான்சின் புதிய அரசாங்கத்தில் பங்கேற்க சோசலிச கட்சியும் பின்னடித்துள்ளது. புதிய அரசாங்கத்துக்கு கண்களை மூடிக்கொண்டு ஆதரவளிக்குமாறு தான் அவர்களிடம் கேட்கவில்லை என்று சோசலிஸ்டுகள் அரசாங்கத்தில் அங்கம் பெற மறுத்த பின்னர் மொதோம் தலைவர் பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ தெரிவித்திருக்கின்றார். France நாட்டின் புதிய பிரதமர் Rassemblement National, La France Insoumise ஆகியவை தவிர்ந்த அனைத்து அரசியல் கட்சிகளின் தலைவர்களையும் மெட்டிங்கோனுக்கு அழைத்து புதிய அரசாங்கத்தை அமைக்கும் நோக்கில் ஒரு கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார். அந்த கூட்டத்திற்கு வந்திருந்தவர்களுடன் அவர் பேச்சுவார்த்தையும் மேற்கொண்டிருந்தார். அனைவரின் நிலைப்பாடுகளையும் வெள்ளிக்கிழமை மதியத்துக்குள் தெரிவிக்க வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இந்த வெள்ளிக்கிழமை மதியத்திற்கு முன்னதாகவே சோசலிஸ்ட் கட்சியின் தலைவரான ஒலிவியே ஃபோர் தான் அந்த கூட்டத்தில் இருந்து வெளியேறியதோடு அரசாங்கத்தில் பங்கேற்கப் போவதில்லை என்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கின்றார்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
பல்பொருள் அங்காடிகளின் உரிமையாளர்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ். வார இறுதி நாட்களில் உங்களுக்காக அனைத்து மளிகை பொருட்களும் மலிவு விற்பனை. தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரந்தோறும் உங்களுக்கு அனுப்பி வைக்கும் விளம்பர விவரங்களை அவதானித்து நேரில் விஜயம் செய்து மளிகை பொருட்களுடன் மற்றெல்லா பொருட்களையும் மலிவு விலையில் பெற்றுக் கொள்ளுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. பிரான்சில் மருத்துவரை சந்திப்பதற்கான கட்டணம் டிசம்பர் 22 ஞாயிற்றுக்கிழமை முதல் உயர்வடைகிறது. பொது மருத்துவர் மெடிச ஜெனரலிஸ்ட் இவரை சந்திப்பதற்கான கட்டணம் இனி 30 யூரோவாக இருக்கும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. இப்பொழுது இந்த கட்டணம் 26 யூரோ 50 சொந்தியமாக உள்ளது. இது 3 யூரோ 50 சொந்திமால் அதிகரித்துள்ளது. இதில் 70% சுகாதார காப்பீடு செக்யூரிட்டி சோசியலும் 30% கட்டணத்தை முச்சுவல் போன்ற காப்பீட்டு நிறுவனங்களும் வழங்கும் என தெரிவிக்கப்படுகிறது. Paris பேர்லின் இடையே அதிவேக சொகுசு ரயில் சேவை ஆரம்பமாகியுள்ளது. இந்த ரயில் சேவை Paris நகரத்தையும் பேர்லின் நகரத்தையும் இணைக்கின்றது. 59 யூரோ 99 சொந்தியமுடன் 8 மணி நேரத்தில் Paris இல் இருந்து பேர்லினை சென்றடைய முடியும். Paris ஐ சென்றடையக்கூடியதாக ரயில் சேவை இயக்கப்படுகிறது. TGV மூலம் Paris இல் இருந்து பேர்லினுக்கு பயணிக்க முடியும். முதல் ரயில் Paris காதுலேஸில் இருந்து காலை 9:55க்கு புறப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு வருடத்துக்கு மேலாக திட்டமிடப்பட்டு வந்த இந்த வரலாற்று சிறப்புமிக்க அதிவேக பாதை டிசம்பர் 16 திங்கட்கிழமை அன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு தலை நகரங்களையும் நேரடியாக இந்த ரயில் சேவை இணைத்துள்ளது. SNCF Voyageurs, டொச்சபான் ஆகியவற்றின் ரயில்கள் சேவையில் ஈடுபடுத்தப்படுகின்றன. ஒரு நாளைக்கு ஒரு ரயில் மாத்திரமே சேவையில் ஈடுபடுகிறது.
இரண்டாம் வகுப்பு ஒரு வழி கட்டணம் 59 யூரோ 99 சொந்தீம். முதலாம் வகுப்பு ஒரு வழி கட்டணம் 69 யூரோ 99 சொந்தீம். Paris காதுலேஸில் இருந்து காலை 9:55க்கு முதல் ரயில் புறப்படும். 8 மணி நேர பயணத்துக்கு பின்னர் மாலை 6:03க்கு பேர்லினை சென்றடையும். பேர்லினில் இருந்து காலை 11:54க்கு புறப்படும் ரயில் இரவு 7:54க்கு Paris ஐ வந்தடையும். Germany ICE அதிவேக ரயில்களும் பிரெஞ்சு TGV அதிவேக ரயில்களும் சேவையில் ஈடுபடுத்தப்படுகின்றன.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
Paris La Chapelle VT Cash and Carry காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள் விடி கேஷ் அண்ட் கேரி லாஷப்பல் விடி சூப்பர் ஸ்டோர் காஸ்லே கோனேஸ். தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.